கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, சரிங்களா? மணி பாருங்க, கரெக்டாக பன்னெண்டே கால். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கஞ்சி சாப்பிட்றேன். ஆமாம், நேற்றே பொங்கிட்டேன். நல்லா குழைய பசை மாதிரி பொங்கி கஞ்சா வச்சுட்டேன் நேற்று. இந்த வெயிலுக்கு கஞ்சி தான் நல்லா இருக்குது, சரிங்களா? கஞ்சி அப்புறம் தயிர். ஆமாம், ஒரு பாக்கெட் தயிர் பத்து ரூபா கொடுத்து நேற்று வாங்கிட்டு வந்தேன். அதை தான் ஊற்றி நேற்று மத்தியானம் சாப்பிட்டேன், நைட்டு சாப்பிட்டேன், அப்புறம் இன்னைக்கு காலையில் சாப்பிட்டேன், அப்புறம் நான் இப்போ மத்தியானம். இப்போ தான் இந்த இது முடியுது, இந்த சா இந்த கஞ்சி முடியுது. அன்பானவர்களே, நல்லா ஆறுன கஞ்சி நல்லா சூப்பராக இருக்குது. வேறு கூட்டுலாம் ஒன்றும் இல்லை, ஊறுகாய் முடிஞ்சு போச்சு. ஒரு பல்லாரி மட்டும் பொடிசாக வெட்டி போட்டிருக்கேன், உள்ளே வெட்டி போட்டு உப்பு போட்டு குடிச்சிட வேண்டியதான், அவ்வளோதான். இந்த வெயிலுக்கு, அடிக்கிற வெயிலுக்கு இந்த கஞ்சி தான் சூப்பராக இருக்கும். ஆனாலும் வெயில் அந்த அளவுக்குன்னு இல்லை, இல்லை அவ்வளோ கொடுமையாலாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது, சரிங்களா? வீடுகளில் கரண்ட் இல்லைன்னா நம்ம எப்படி கஷ்டப்படுவோமோ அந்த மாதிரி அப்படி ஒரு சூழ்நிலை தான். ரொம்ப கொடுமையாலாம் இல்லை எனக்கு. குளத்தில் கர்த்தர் ஏதோ கிருபை செஞ்சுருக்காரு, இரக்கம் செஞ்சுருக்காரு. அந்த பக்கம் மேலே ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். கா காக்கா குருவி பறவை எதுவும் உள்ளே வந்துடக்கூடாதுன்னு ஒரு சாக்கு மட்டும் கட்டி தொங்க விட்டுருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? பாத்திரம் சாப்பாடு பாத்திரத்தெல்லாம் காலி பண்ணியாச்சு. அன்பான தெய்வ பிள்ளைகளே, நான் வந்து கஞ்சி குடிக்க போகிறேன், அவ்வளோதான்.